ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க? அடுத்ததா viruchigam சார்.
அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசிகளில் viruchigam. விருச்சிகத்திற்கு முருகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். எதிரிகள் கொஞ்சம் பலமா இருப்பாங்க. எதிரிகளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. தேகாரோக்கியத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் இருந்தாலும் ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் ஜூன் மாதம் வரை ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் பதினாலிலிருந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசியில viruchigam வரும்.
viruchigam.
அதே சமயம் வண்டியில் கவனமாக இருக்கணும், கையெழுத்து போடுறதில் கவனமாக இருக்கணும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் viruchigam வரும். பெற்றோர் பெரியோருடன் தர்க்கம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாக பெரியவர்கள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணுவது காதும் காதும் வைத்த மாதிரி பொறுமையாக பண்ணணும். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய viruchigam அற்புதமான காலகட்டத்தை தரும். உறவினர்களால் தொந்தரவு, அதே போல் இரத்த பந்த உறவுகளால் தேவையில்லாத பதட்டமெல்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்தில் கேது இருப்பதனால் விநாயகரை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வதும் காரியசித்தி மாலை என்ற மந்திரத்தை தினமும் சொல்லிக் கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். அஞ்சாம் இடத்தில் சனி இருப்பதனால் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய தடைகள், பிள்ளைகளுக்கு படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது, ஐம்பத்தொன்பது, எழுபத்தஞ்சாவது பாடலை படிக்கக்கூடிய ராசிகளில் விருச்சிகமும் வரும். வயிறில் சனி இருப்பதனால் ஐந்தாம் இடம் என்பது வயிறு சம்பந்தப்பட்டது. அதனால் தினமும் தூங்குவதற்கு முன்பாக ஒரு சொட்டு நல்லெண்ணெய் தொப்புளில் வைத்துக்கொண்டு காலையில் குளித்து விடுவது அந்த பூர்வ புண்ணிய தோஷத்தை பரிபூர்ணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிவர்த்தி பண்ணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சூட்சம பரிகாரம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து சூட்சமம்.
ஓகே,
அதாவது நமக்குள்ளேயே வச்சுக்காம உங்களுக்கு நான் ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா, இது வந்து மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். அதே போல் viruchigam ஏற்கனவே ஆர்ட்டெல்லாம் அட்டாக் வந்திருந்தால் மருந்து மாத்திரைகள் வேலை செய்யாது, உங்களுடைய மருத்துவர் தான் வேலை செய்வார்கள். மருத்துவர் இடத்தில் தபித்து தபாய்த்து கொண்டே போகாமல் இருந்தால் விருச்சிகத்திற்கு பிரச்சனைகள் வரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகம், அனுகூலம், தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள், வண்டி வாகனங்கள், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி, எதிரிகள் விஷயத்தில் அதீத கவனம், இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் viruchigam வரும்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுமையா பதில் சொன்னதுக்கு.
aanmeegaglitz நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக ஆங்கர் செய்த அமிர்தா மேடத்திற்கும் மற்றும் இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.